டொனால்ட் ட்ரம்ப்போட இப்போ இருக்கிற ஒரு வெறியானையோட அரசியல் வந்து கரெக்டாக என்னன்னு தெரியல. ஏன்னா சில விஷயம் அது இந்தியாவுக்கு நல்லதாக தான் இருக்குது, சில விஷயம் பொருளாதாரத்தில் இந்தியாவுக்கு அது வந்து தவறாக இருக்குது. மதம் பிடிச்ச யானை அரசியல் வந்து நல்லதா என்னன்னு தெரியல. திடீர்னு வந்து ஒரு நாடை கைப்பற்றுகிறாரு, அங்கே இருக்கிற எதிர்கட்சி ஆளுங்களை வச்சு ஏதோ அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. எதுன்னு கேட்குறீங்களா? வெனிசுலாவை அவரே கடத்திட்டாரு. காரணம் போதைப் பொருளை அதிகம் இறங்குது அப்படின்ட்டு. இப்போ கிரீன்லாண்டு அது இருக்கிறதுலே பெரிய நாடு, அதை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னன்னா தேசிய பாதுகாப்புக்காக, அமெரிக்கா பாதுகாப்புக்காக. இன்னொன்று கனடாவும் நாங்கள் தான் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இது யோசித்து பார்க்கும்போது ஏதோ ஒரு தவறு நடக்குது, அதை வந்து யாருமே தட்டி கேட்க மாட்டாங்க. பாரத பிரதமர் ஏன் தட்டி கேட்கலன்னா, இது நமக்கு ஒரு சாதகம் தானே. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை அவங்க வந்து தேவையெல்லாம் பிடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கிரீன்லாண்டை அமெரிக்கா எடுத்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம தைரியமாக வந்து ஆண்டே போய் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை இந்தியான்னு மாற்றிட்டு அங்கே ஒரு எம்பியை நிற்க வச்சுட்டு அதை வந்து இந்தியாவோட சட்டசபையில் வந்து சேர்த்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி பங்களாதேஷ் இந்த பக்கம் வந்து ஹசீனா மேம் போனதுக்கப்புறம் யூனிஸ் சைனாவோட சேர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து நம்ம ஏன் வந்து மோடி வந்து பங்களாதேஷ் நம்ம இணைச்சக்கூடாது? ஏன்னா முன்னாடி இருந்தது வந்து அவங்க இந்தியாவோட சேர்ந்த ஒரே நாடாக தான் இருந்துச்சு. ஸோ பங்களாதேஷ் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட இந்த ஈஸ்டர்ன் அசாம், நாகாலாந்து அங்கே இருக்கிற பிரச்சனைகள்லாம் சாதாரணமாக இது பண்ணிக்கலாம். இதனால சைனா வந்து அந்த சிக்கன் நெக் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து ஒரு ஆறில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரம்ப்போட இந்த geopolitics is really good for India, particular for Modi's administration. ஏன்னா அந்த பக்கம் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் நம்ம கையில் எடுத்துக்கலாம், இந்த பக்கம் பங்களாதேஷையே கூட கையில் எடுத்துக்கலாம். யாரும் வந்து எதுவும் கேட்க போகிறது கிடையாது. சைனாக்காரங்க ஏதாவது கேட்டால் தான் உண்டு. சைனாக்காரங்க அவங்க அவங்களோட பொருளாதாரத்தை வளர்க்குறதா பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர, சைனாக்காரங்க அவங்க ஹாங்காங் ஏற்கனவே வந்து இணைச்சிருக்காங்க, இப்போ தாய்வானையும் எடுத்துக்கிறதுக்கு உள்ள சிந்தனையில தான் இருப்பாங்க. ஸோ ட்ரம்ப்போட இந்த மத யானை அரசியல் இந்தியாவுக்கு மிகவும் நல்லது. பொருளாதார வளர்ச்சியில் கொஞ்சம் சரிவு இருந்தாலும் மோடியை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. இந்தியாவோட பாதுகாப்புக்காக நம்ம ஏன் பங்களாதேஷ் எடுத்துக்கூடாது, நம்ம ஏன் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை எடுத்துக்கூடாதுங்கிற ஒரு சிந்தனையை வளர்த்துறோம் இந்தியாவில். ஸோ அதனால டொனால்ட் ட்ரம்ப்போட இந்த மதயான அரசியல் மிகவும் உலகிற்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு உலகமாக மாற்றி கொண்டிருக்கிறது. இதை நம்ம எப்படி நம்மளால் கண்டிக்கவும் முடியாது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது கூகுள், ஃபேஸ்புக்கு, மெட்டா, அமேசான், இவங்க நம்மளை எல்லாரும் வந்து ஒரு மாதிரி சூழ்ந்துட்டாங்க. அதனால் உலகம் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளுங்கிற மாதிரி ஒரே உலகமாக ஒரே நாடாக மாறப்போதா என்னன்னு தெரியல. பொறுத்திருந்தான் பார்ப்போம். வளர்ந்த பெரிய மூன்று நாடுகளும் அமெரிக்கா, இந்தியா, சைனா இதை கவனமாக பார்க்குறாங்க. குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க பல தலைவர்கள், அதுவும் பர்டிகுலராக ஐரோப்பா தலைவர்களும் ரஷ்யா தலைவர்களும். பொறுத்திருந்தான் பார்க்கணும். வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளிரட்டும் தமிழகம்.